BanumathyGuru kitchen. இன்னைக்கு நம்ம ஒரு அதிகமாக யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இது பேர் நரிப்பயிர். எப்படி வந்து காராமணி பாசி பயிரெல்லாம் இருக்கோ அதே மாதிரி இது ஒரு பயிர் வகை. ரொம்ப டேஸ்டாக இருக்கும் இது. இதையும் வந்து நீங்கள் இதுலேயுமே தேவையான உடம்புக்கு தேவையான புரோட்டீன் நிறைய இருக்குது. இதையுமே நம்ம சமைக்கலாம். இன்றைக்கி வந்து இது சமைக்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு பாருங்க, இதை வந்து ஊற போட்டுட்டேன் நைட்டே. ஒரு 100 கிராம் இந்த பேக்கெட் வந்து 1/4 கிலோ. நான் வந்து இப்போது இந்த பேக்கெட் வந்து 1/4 கிலோ நான் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு ஊற போட்டிருக்கேன். இது வந்து நைட்டே ஊற போட்டாச்சு. சப்போஸ் ஊற போட முடியலைன்னால் நீங்கள் அப்படியே கூட கொஞ்சம் சூடாக வறுத்துட்டு அப்படியே கூட செய்யலாம். இது வந்து வறுக்கும் போது இது மாதிரி ஊற போடும்போது என்னென்னா ரொம்ப சாஃப்டாக நல்லா வேகும். இன்னொன்று விசில் அதிகமாக இது ஒரு 3 சவுண்டு விடணுன்னாக்க நம்ம ஊற போடாமல் செய்யும் போது ஒரு 5-6 விசில் விட்டாக்க நல்லா வெந்திருக்கும். இது வந்து நம்ம கம்மி சவுண்டு விட்டாக்க போதும். இப்போ இதை வச்சு நான் ஒரு குழம்புக்கு தேவையான ரெசிபி பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நம்ம மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு இதெல்லாம் நம்ம அரைச்சிக்க போகிறோம். இதெல்லாம் நான் என்னென்னு சொல்கிறேன். தனியாத்தூள், மிளகாத்தூள், வெந்தயம் வந்து வெந்தயமும் கடுகு வந்து தாளிக்கிறதுக்கு, இது அரைக்க தேவையில்லை. பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் தேங்காய் துருவல் கொஞ்சம் அதிகமாக, மிளகாத்தூளும் முதல்ல நல்லா ஒரு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதே மாதிரி தனியாத்தூளும் ஒரு 2 டீஸ்பூன் இருக்குது. கொஞ்சமாக புளி, கொஞ்சம் தக்காளி, ஒரு 2 தக்காளி. இதெல்லாம் வச்சு ஃபஸ்ட்டு பாருங்கள், இதெல்லாம் நான் எதெல்லாம் போட்டு அரைக்கணும்னு காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புளி போட்டுக்கலாம், தனியாத்தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம், தக்காளி, புளியும் போட்டாச்சு. புளி கொஞ்சம் குறைவாக போட்டுருக்கு. தக்காளி போட்டாட்டு நல்லா டேஸ்ட்டு. தக்காளி இதில் போட்டுக்கலாம். தக்காளி போட்டாச்சு. இதெல்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாமே பச்சையாக தான் அரைச்சிருக்கு. மசாலா ஐட்டம் ஃபுல்லாக பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். ஒரு நல்லா ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு. இதில் வந்து முக்கியமாக வெந்தயம் போட்டுக்கணும். வெந்தயம் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர் அரோமா வந்து சூப்பராக இருக்கும். அந்த குழம்போட அரோமா நல்லாயிருக்கும். கடுகு வெடிச்சாச்சு. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜீரகமும் ஆட் பண்ணிக்கிட்டேன். செஞ்சாச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. சின்னது ஸ்டவ் கொஞ்சம் சின்னது செஞ்சுட்டு இப்போ வந்து நம்ம அரைச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா போட்டு ஒரு 2 மினிட்ஸ் எல்லாம் பச்சையாக போட்டதுனால என்ன கொஞ்சம் எண்ணெய் வர்ற வெளியே வர்ற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே கொதிக்க விட்டுறணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சாச்சு. ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம இந்த நெறிப்பயிரை இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா ஒரு 3 பேர் சாப்பிட்லாங்க. கூட ரசம் அதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது தாராளமாக இது வந்து ஒரு 3 பேருக்கு ஆகும். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இது நல்லா கலக்கிட்டு நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் வாட்டர் விட்டுக்கணும் இதில். இப்போ உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுடலாம் இதில். ஏன்னா வேகும் போது இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக பெருசாகும். அதனால ஓரளவுக்கு தண்ணி விட்டுடலாம். இவ்வளோ தண்ணி விடணும். தண்ணி விட்டுட்டு நல்லா கலக்கி கொடுத்துருங்க. தக்காளியெல்லாம் அரைச்சி இதில் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் கொஞ்சம் அதிகமாக போடணும், தக்காளி, அதுக்கப்புறமா இந்த மசாலாத்தூள்லாம் உங்களுக்கு தெரியும், தனியாத்தூள், மிளகாத்தூள். தாளிக்கும் போது கண்டிப்பாக வெந்தயம் சேர்க்கணும். அப்போ தான் ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணி, லிட்டை க்ளோஸ் பண்ணி வெயிட் போட்டுடலாம். ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 4 சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ எப்படி இருக்கு பார்க்கலாம்.
பாருங்க, அருமையாக நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நல்லா அந்த இது ஊற போட்டதுனால தான் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. நீங்களும் முடிஞ்ச பாருங்கள், இதில் பவுலில் போட்டால் தான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். அருமையாக ரெடியாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ஒரு வாசனைன்னா வாசனை, அவ்வளோ ஒரு வாசனை சூப்பராக இருக்குது. ஸ்மெல்லு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நரிப்பயிறு இது பேர். இதை வந்து நீங்களும் வாங்கி செஞ்சு பாருங்கள். இது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ண இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து டேஸ்ட் பண்ணி கமெண்ட் கொடுங்க. அதுக்கப்புறமா முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, ஆன் ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.